Face Mask இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திமுகவோட லிங்க் இருக்குது, அதனால தான் கட்சியை விட்டு நீக்கணுன்ற மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா மே ஒன்று பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் தினம் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா விருதுநகரில் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா கே கே எஸ்ஆர் இப்போ திமுக அமைச்சரும் கலந்துக்கிறாரு, இவரும் கலந்துக்கிறாரு. மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு சலசலப்பாக தான் இருக்குது அந்த நிகழ்ச்சி. ஏன்னா சண்டை வந்துருமோன்ற பயம். ஆனால் அதுக்கு மாறா பார்த்தீங்கன்னா கே கே எஸ்எஸ்ஆர் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜியை புகழ, ராஜேந்திர பாலாஜி கே கே எஸ்ஆர் போல அங்கே வேறு மாதிரியே போச்சு கதையை. ஒருவேளை பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி வந்து திமுக இணைய போறாருன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு சக்தி, திமுக லிங்க் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை நீக்கிட்டாங்க. இப்போ ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா கே கே எஸ்ஆரை பற்றி புகழ்றாரு. விருதுநகருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே செஞ்சது கே கே எஸ்ஆர் தான்ற மாதிரி வந்து சொல்றாரு. அம்மா மப் மாஃபா பாண்டியராஜன் அங்கே இருக்காரு. ஸோ அப்படிலாம் வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து ராஜேந்திர பாலாஜி மேலே நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி எடுப்பாரான்ற மாதிரி ஒரு கேள்வியாகவே இருக்கு. அதேமாதிரி ராஜேந்திர பாலாஜி இந்த அதிமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஸோ நம்ம வேற ஏதாவது கட்சியில் போயிடலாம ஒரு யோசனை பதவி இருந்துச்சு. மொதல் பாஜக சூஸ் பண்ணியிருந்தாரு, அதுக்கப்புறம் வேணான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தார். இப்போ திமுகவில் இணைய போறாரான்ற மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவங்க நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி தைரியம் இருக்கா இப்போ ராஜேந்திர பாலாஜி மேலே நடவடிக்கை எடுக்கன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரியுது. ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கினதுக்கு திமுகவோட லிங்க் அதெல்லாம் காரணம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக வந்துடுறாருன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கு. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் எலெக்ஷன் இருந்தாருன்னா ஓபிஎஸ் ஜெயிச்சுவார். ஏன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் இந்த ஒரு விஷயத்துக்காண்டி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.